ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இப்போ இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் டீச்சர்ஸ்ன்னு இருப்பாங்க. அந்த ஸ்கூல் டீச்சர்ஸால தான் இன்னைக்கு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பட் அது மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு போதுமா? ஒரு ஆத்மாவுக்குன்னு குரு நிச்சயமாய் வேண்டும். ஒரு குரு யாரு தெரியுமா? ஒரு குரு நம்ம வாழ்க்கையில வந்துட்டாங்க அப்படின்னா கடவுள் மீதான அந்த காதல், அந்த உணர்வை வந்து உங்களுக்கு இன்னும் வந்து அதிகப்படுத்துவாங்க. ஒரு குருவோட வேலையே இறைவன் மீதான அன்பை வந்து உனக்கு அதிகரிக்கிறது தான். ஏன்னா ஒரு ஆத்மா இறைவனோட போய் ஐக்கியம் ஆகணும், திரும்ப பிறப்பே எடுக்கக்கூடாது, அங்க போய் ஐக்கியமாய் செட்டில் ஆகணும் அப்படின்னா இறைவன் மீதான அன்பு இருந்தா மட்டும்தான் அந்த ஆத்மா இறைவன் கிட்ட ரிட்டர்ன் போகும். அது இல்லைன்னா போகாது. அப்ப குருவால மட்டும்தான் ஒரு இறைவன் மீதான அன்பை அதிகரிக்க வைக்க முடியும். சோ குரு அப்படின்றவங்க நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்க குருவை நினைச்சு பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்காங்க அப்படின்னா அந்த குரு இறைவன் மீதான அன்பை வளர்க்கறதுக்கு ஒரு ரோல் மாடலா, அது ஒரு நல்ல வழிகாட்டியா அவங்க இருக்காங்களான்னு பாருங்க. அப்படி இருக்காங்க அப்படின்னா நீங்க சரியான குரு கிட்ட இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓம் அமிர்தீஸ்வரியே நமகா.